ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் பதினேழு
ஈராயிரத்து இருபத்தி நான்கு.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பக்தியை அனுதினமும் முறையாக ஆராதித்து ஆனந்தித்திருக்க வேண்டும். அதனுடன் கூடவே சமச்சீரான மனதையும் கொண்டிருக்க வேண்டும். ஆன்மீக வாழ்க்கை என்பது வெறும் வீண் வெட்டி பேச்சல்ல, ஆத்மாவில் உண்மையாக வாழ்வதாகும். அது நிர்மலமான ஆனந்தத்தின் மிக உயர்ந்த அனுபவமும் கூட. அதுவே சம்பூர்ணமான வாழ்க்கை. சாந்தி நிறைந்த வாழ்க்கை வாழ்வதற்கு கொடுத்த வாக்கை மறக்கக்கூடாது. மரியாதையுடனும் பாரபட்சமற்ற புத்தியோடு பக்தி எனும் சமுத்திரத்தில் மூழ்கி இருக்க வேண்டும். இமயமலையைப் போல ஸ்திரமாக இருக்க வேண்டும். உங்களுடைய இதயமெனும் தோட்டத்திலிருந்து பேராசை, கோபம், பொறாமை, சுயநலம், தீய ஆசைகள், அகங்காரம், மமகாரம் போன்ற முட்செடிகளை வேரறுக்க வேண்டும். மேலும் அவை முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும். இந்த ஆன்மீக சாதனைகள் அனைத்தும் சாந்தியும் பாதுகாப்பும் அளிக்கும் சாதனைகளே. நீங்கள் எங்கும் வியாபித்திருக்கும் அமரத்துவமான ஆத்மா என்பதை முதலில் முடிவு செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த ஆன்மீக சாதனைகள் அனைத்தையும் சுலபமாக சாதித்துவிட முடியும். பிரசாந்தி வாகினி அத்தியாயம் பன்னிரண்டு. மனித இதயத்தில் உள்ள அனைத்து தீய எண்ணங்களும் முதலில் களையெடுக்கப்பட்டு தூய பிரேமையால் நிரப்பப்பட்டால் மட்டுமே திவ்ய பேரானந்தம் எனும் விளைச்சலை பெற முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.